தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் புத்தாண்டை மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இரவு பதினோரு மணி முதலே சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் ஏராளமானோர் குவிந்திருந்தனர். இதைத் தொடர்ந்து நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறந்ததும் உற்சாக குரல் எழுப்பி மக்கள் வரவேற்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பட்டாசு வெடித்தும் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் வழங்கியும் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோல் நட்சத்திர ஹோட்டல்களிலும் சிறப்பு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடினர். பல்வேறு இடங்களில் விருந்துகளும் சிறப்பு இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
தௌசண்ட் செவன்டீனில் வந்து நிச்சயமாக எல்லாருமே நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக, சண்டை இந்த வார்ஸ்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது. லாஸ்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஈவன் இன்ஃபேக்ட் இன் மலேசியா எங்களுக்கு வந்து ரெண்டு ஃப்ளைட்ஸ் விழுந்து எத்தனையோ பேர் சாவும், அது மாதிரிலாம் ரொம்ப அந்த அப்புறம் வந்து சென்னையில் இந்த Cyclone வருது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்னும் நிம்மதியாக சேதாரம் இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக நான் வாழணும்னு வாழ் நினைக்கிறேன்.
Okay, I need some help from the audience here. Who wants to sing along with me? Any more singers in the house? Today, unfortunately, the male singer hasn't shown up. So, uh, evening நானே solo பாடிட்டு இருக்கேன்.
நியூ இயரை பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்கு எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சப்போர்ட் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வார்த்தை புயலுக்கு அப்புறம் நாங்கள் நினச்சோம் இந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன இந்த ஒரு என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே நாங்களே எதிர்பார்க்குறோம் இந்த நியூ இயரை welcome பண்ணுறதுக்கு எல்லா க்ரௌடுமே, எல்லா category of crowd, even from two years சைல்டுலேருந்து ஒரு டீனேஜ்லேருந்து ஈவன் ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து எல்லாருமே வந்து இங்கே எல்லாமே வந்து ஒரு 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 ஃபேமிலியாக தான் வந்திருக்காங்க. இங்கே நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுன்ற ஒரே மூட்டில் வந்திருக்காங்க. நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி அப்படி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ன்றது மாறி போச்சுங்க. இப்போ இந்த நியூ இயர் வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்குங்க. We are getting a tremendous support.
In fact வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வந்து ரொம்ப இது டிசம்பர் ரொம்ப க கஷ்டமான மா மாதமாக இருந்ததுங்க சென்னைக்கு. இந்த சைக்ளோன்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் நம்ம சிஎம்மோட இறந்தல் ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எண்டில் வந்திருக்கோம். டூ தௌசண்ட் செவன்டீன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எல்லாம் சேர்ந்து ஃபேமிலியோடு வரோம். எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். Maybe two thousand seventeen should be the best of the years for all of us. May God bless all of us and see that this the best of two seventeen coming to us.